டாக்டர் ராமதாஸ் குறித்து அவதூறு கருத்தை வெளியிட்டவர் கைது. எடப்பாடி அருகே பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை வெளியிட்ட இளைஞரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். எடப்பாடி அடுத்த குருபம்பட்டி கிராமம் சின்ன நாச்சியூர் பகுதியைச் சேர்ந்தவர் கந்தசாமி. இவரது மகன் கார்த்திக். திருமணமாகாத இவர் அவ்வப்போது சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் சனிக்கிழமையன்று கார்த்திக் தனது சமூக வலைதள பதிவில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குறித்து பல்வேறு அவதூறு கருத்துக்களை பதிவிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் செல்வகுமார் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் எடப்பாடி காவல் நிலையத்தில் கார்த்திக் மீது புகார் அளித்தனர். புகாரின் பெயரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் கார்த்திக் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குறித்து பல்வேறு அவதூறு கருத்துக்களை தொடர்ந்து வலைதள பக்கங்களை வெளியிட்டதும் அவரை அவமானப்படுத்தும் விதமாக படங்களை போலியாக சித்தரித்து வெளியிட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து அவர் மீது சமூக வலைதளங்களை தவறான முறையில் பயன்படுத்துதல் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.